வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது nirmaladevi கேஸில் 10 வருஷம் கழித்து தீர்ப்பு வந்திருக்குது. அதை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இன்னொன்று வந்து வழக்கம் போல் தமிழ்நாட்டில் வீசக்கூடிய வெப்ப புயல், இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் nirmaladevi கேஸை பார்த்துருவோம். nirmaladevi என்னன்னா, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி கீழே நடக்கக்கூடிய அருப்புக்கோட்டையில் உள்ள ஒரு காலேஜில் அவங்க பேராசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே கொடுத்த குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு 5 பெண்கள் அந்த காலேஜில் தங்கி படிக்கக்கூடிய 5 பெண்களுக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அந்த வாய்ஸ் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப வைரலாக போயிடுச்சுது. அதில் அப்பட்டமாக அந்த 5 பெண்களையும் வந்து கூப்பிடுறாங்க. என்ன கூப்பிடுறாங்கன்னா, உங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வந்திருக்குது, அதை சரியாக பயன்படுத்திக்கிடுங்க. அதில் ஒரு பெண் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டா, உங்களுக்கு ஒரு 4 பேருக்கு நல்ல சான்ஸு, இந்த சான்ஸை பயன்படுத்தினீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் வந்து வேற லெவலில் வந்து கொண்டு போயிடுவேன், பெரிய லெவலுக்கு போயிடலாம், நீங்கள் லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி பச்சையாக அவங்க கூப்பிடுறது நல்லாவே தெரியுது. இது அந்த 5 பெண்களை வந்து ஒரு லெவலில் கேட்குறாங்க. கேட்டு அவங்களாலே கேட்க முடியாமல் வேண்டாம் மேடம், இது சம்மந்தமாக இதுக்கு மேலே நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அவங்க பேசுன அந்த வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணி பொது வழியில் வெளியிடுறாங்க. அவங்க வெளியிட்டாங்களா இல்லை வெளியிடப்பட்டுதான் தெரியல. அந்த வாய்ஸின் அடிப்படையில் போலீஸ் வந்து புகார் பதிவு பண்ணுறாங்க, எஃப்ஐஆர். அதில் வந்து 5 செக்ஷனுக்கு மேலே அவங்களுக்கு மேலே வழக்கு போடுறாங்க. ஒன்று வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம், இன்னொன்று விபச்சார தடுப்பு, இன்னொன்று தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துறதுன்னு சொல்லி ஒரு 5 செக்ஷனில் அவங்க வழக்கு போடுறாங்க. அவங்களுக்கு விசாரிக்க போகும்போது வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு அவங்க அந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மறுக்கிறது வைக்கிறதுன்னு சொல்லி நிறைய வீடியோ லைவாக வந்து 10 வருஷத்துக்கு முன்னே ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருந்தது. நக்கீரன் மாதிரி பத்திரிகைகள்லாம் அதை எழுதி எழுதி நிறைய காசு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் முக்கிய குற்றவாளியாக nirmaladevi வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர், அவரோட பேர் வந்து முருகன், இன்னொன்று கருப்பசாமின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி மாணவர். இந்த 3 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த விசாரணை வந்து தொடர்ந்து நடைபெறுது. அப்புறம் 3 பேரும் ஜாமீனில் வெளியில் வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து விசாரணை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கோர்ட்டில் இது சம்மந்தப்பட்ட கேஸ் வந்து ஒரு 10 வருஷம் உருண்டு ஓடிடுச்சு. அதில் நான் சொன்ன மாதிரி நக்கீரன் மாதிரி பத்திரிகைகள்லாம் ஆளுநருக்கு இதில் தொடர்பு உண்டு, இவங்க பேசி பேசி இந்த மாணவிகள்லாம் வந்து ஆளுநருக்கு தான் அனுப்புனாங்கன்னு சொல்லிலாம் நிறைய குற்றச்சாட்டு பப்ளிக்காக வந்து எழுதுனாங்க. காலப்போக்கில் அது எல்லாமே நீர்த்து போயிடுச்சுன்னு சொல்லி விட்றா. அது உண்மையா பொய்யான்னு தெரியாத அளவுக்கே போயிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்தந்த காலகட்டத்தில் ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு விஷயத்தை பற்றி யாரை வேணாலும் எப்படி வேணாலும் எழுதி காசு பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஒரு பத்திரிகை தர்மமாகவே மாறி போயிடுச்சு. இது காலகாலமாக நடக்கிறதா. சப்போது கூட கர்நாடகாவில் தேவகவுடோட பேரன் அவருடைய மகன் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள், அந்த பாலியல் புகார் பார்த்தீங்கன்னா லைவாக வந்து நிறையா டிவி சேனலில் ஓடிக்கிட்டே இருக்குது.
கடந்த 3 நாட்களாக எனக்கு தெரிஞ்சு அது மட்டும்தான் லைவாக வந்து அண்டர்லைன் ஓடிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த சிறு குழந்தைகள் வந்து மனதளவில் இது என்னதுன்னு தெரிஞ்சு தோண்டி துருவ ஆரம்பிச்சாங்களோ அவங்களாம் தவறான வழிக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ nirmaladevi கேஸில் வந்து தீர்ப்பு வந்திருக்குது. தீர்ப்பில் என்னன்னா, நிர்மலாதேவிக்கு 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. வேறு யாருமே குற்றவாளி கிடையாது. அதாவது அந்த ஒரு ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி, அந்த ப்ரொஃபஸர் முருகன், இவங்கெல்லாம் வந்து குற்றத்துக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லி அவங்கெல்லாம் விடுதலை பண்ணிட்டாங்க. அதாவது குற்றச்சாட்டு இவங்களுக்காக தான் இவங்க வேலை செஞ்சாங்க. அந்த அந்த ப்ரொஃபஸர் ஆராய்ச்சி மாணவருக்காக தான் இந்த பெண்களை அனுப்புறதுக்கு nirmaladevi பேசுறாங்கன்னு சொல்லி தான் குற்றச்சாட்டு. ஆனால் அவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க, இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, தலை தப்பிச்சிடுச்சு, உடல் மாட்டிக்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ இந்த தலை யாரு அப்படிங்கிறது விடையே தெரியாத கேள்வியாவே முடிஞ்சிருச்சு. சரி, இந்த தீர்ப்புலையாவது ஒரு விடை கிடைக்குன்னு பார்த்தா அதுக்கு விடையே இல்லாம முடிச்சிட்டாங்க. இந்த வழக்கில் வந்து அவங்க யாருக்காக இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்க, இந்த புரோக்கர் வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதுக்கு விடையே இல்லாமல் குற்றவாளியாக அவங்களுக்கு மட்டும் கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லாமே தப்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே மிகப்பெரிய மேலிடமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க இந்த பெண்கள்கிட்ட பேசுனது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு, அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாச்சு. சரி, யாருக்காக இவங்கெல்லாம் அந்த பெண்கள்கிட்ட பேசுனாங்க அப்படிங்கிறது கேள்வியே இல்லை, நீதிமன்றமும் கேட்கல, காவல்துறையும் இதுக்கு தகுந்த வந்து ஆதாரங்களை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. சரி, nirmaladevi வந்து ஒரு நியாயமானவங்களாங்கிட்டா கண்டிப்பாக இவங்க தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் தான். இந்த nirmaladevi மாதிரி பெண்கள் வந்து அங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே எல்லா அலுவலகங்கள்ல இருக்காங்க. இது மாதிரி தனக்கான காரியத்தை சாதிச்சுக்கிட்டதுக்கு இந்த மாதிரி வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி காரியம் சாதிக்கிற பெண்கள் வந்து எல்லா அலுவலகங்கள்ல இருக்காங்க. இது பற்றி நம்ம எல்லாருமே ஒரு எச்சரிக்கையாக பெண்கள் இருக்க வேண்டியது முக்கியம். கடைசியில் இந்த பெண் பண்ண வேலைனால அந்த நிர்மலா தேவிங்க பேருக்கே வந்து ஒரு மிகப்பெரிய இழுக்கு தேடி கொடுத்துட்டாங்க. இனிமே எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் நிர்மலா தேவிங்க பேரை வந்து எந்த குழந்தைக்கும் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மோசமான ஒரு பேராக மாறிடுச்சு இது. இதை காவல்துறை அப்பீல் பண்ணுமா, அந்த குற்றவாளிகளுக்கும் சேர்த்து தண்டனை வாங்கி கொடுப்பாங்களாங்கிறது போக போக தான் தெரியும். அடுத்ததாக இந்த வெப்ப புயல் நிறைய தமிழ்நாட்டோட நிறைய பகுதிகளுக்கு வந்து எல்லோ அலர்ட் கொடுத்துருக்காங்க, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. மக்கள் வீட்டை விட்டு வெளியில வரவே முடியலை. காலையில் 8 மணிக்குள்ள வெளியில வந்தால் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்த்து கொட்டி ரொம்ப வெக்க அதிகமாக இருக்குது, வீட்டை விட்டு வெளியில வர முடியலை. அப்படி வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்காங்க. நிறைய மக்கள் வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்குறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நிறைய பேர் இருக்காங்க, இது வந்து மரங்களை வளர்க்கலை, அதனால தான் இந்த மாதிரி வந்து வெப்பம் அதிகமாகிடுச்சு, மழை வரலங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க.
தமிழ்நாட்டில் கடந்த பருவத்தில் மழை போதும் போதுங்க அளவுக்கு பெஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் கடந்த ஒரு மழை பெஞ்சு முடிச்சு ஒரு 3 மாதத்துல இந்த மாதிரி ஒரு கொடூரமான சூழ்நிலையில் தமிழ்நாடு வந்து சிக்கியிருக்கு. அதுக்கு பல காரணங்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சில விஷயங்கள் நான் சொல்ல ஆசைப்படுறேன். தமிழ்நாட்டோட மேற்கு பகுதி, அதாவது கேரளா வனப்பகுதியோடு இணைஞ்சிருக்க மாவட்டங்களில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த 3-4 வருடங்களா எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னு தெரியும். குறிப்பாக சொல்லப்போனால் கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், அடுத்ததாக மதுரை, தேனி, கோயம்புத்தூர், இந்த மாவட்டங்கள் எல்லாம் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மலைகளை வந்து உடைச்சி அப்படியே கேரளாவுக்கு கடத்திட்டாங்க. இதை சொல்றதுக்கு நிறைய பேர் வெக்கப்படுறாங்க. இது வந்து சொன்னா அரசியல் ரீதியில விமர்சனமா தெரியுமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெக்கப்பட்டு பேசாம இருக்காங்க. சுற்றுச்சூழலை பத்தி பேசின நிறைய நபர்கள் எல்லாருமே வாயை பொத்திட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. காட்டு கத்தல் கத்தி இதையே ஒரு பிழைப்பா வச்சுக்கிட்டு இருந்த நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் ஒரு 4 பார்டரு, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசியில் புளியார பார்டரு, போடிமெட்டு, அதே போல் கோயம்புத்தூரில் பொள்ளாச்சி பார்டர், இந்த பகுதிகளெல்லாம் பாலக்காடு பார்டர் சாரி, இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா தினசரி ஆயிரக்கணக்கான டிப்பர் லாரிகளில் வந்து தமிழ்நாட்டோட மலைகளை வந்து அப்படியே கடத்தி கேரளா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கேரளாங்கிறது வந்து ஒரு மலை பிரதேசம் தான், வெயிட் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டோட வெயிட்டையும் சேர்த்து அங்கே கொண்டு வாங்கிக்கிட்டு இருக்கானுங்க. இது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இல்லாமல் கண்டிப்பாக நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுவும் ஒரு காரணமாக என்னால் வந்து அறிய முடியுது. ஏன்னா இயற்கை சமநிலை தவறும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி பேரழிவுகள்லாம் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது ஒரு இயற்கை சமநிலை மீறுது தான். ஏன்னா எந்த பூமியோட பகுதிகளில் வந்து எந்தெந்த பகுதியில் எவ்வளவு வெயிட் இருக்கணுங்கிறதா அதெல்லாம் ஆதி காலத்தில் நிர்ணயம் பண்ணி தான் அந்த பூமி வந்து சுழண்டுக்கிட்டே இருக்குது. பூமியில் இருக்கக்கூடிய வெயிட் வந்து இன்னொரு பகுதிகளில் கொண்டு அந்த இடத்துல வந்து வெயிட் அதிகமாக்கும் போது சமநிலை தவறி பூகம்பம் போன்ற இயற்கை பேரழிவுகள்லாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கும் இந்த காத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்ச விஷயங்கள். இங்கே வந்து தனிப்பட்ட முறையில் எதையுமே பார்க்க முடியாது, எல்லாமே ஒன்றோடு ஒன்று சங்கிலி தொடர் மாதிரி இயங்கக்கூடிய விஷயங்கள். இந்த காடு அப்படின்னாலே வந்து மலை சார்ந்த ஒரு விஷயம் தான். நம்ம எவ்வளோதான் ஊருக்குள்ள மரங்களை வச்சு வளர்த்தா கூட அது எல்லாம் வந்து அந்த இயற்கை சமநிலையை வந்து சீர் பண்ணாது. காடுகளில் இந்த மலைகளில் இருக்கக்கூடிய மரங்கள் தான் இந்த சுற்றுச்சூழல் சூழலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இப்போ அந்த மலைகளையே வந்து இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாகவும் நிறையா சுற்றுச்சூழல் ஆர்வலர் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. ஆனால் அதெல்லாம் தவறு இல்லைங்க மாதிரி எல்லாமே தள்ளுபடி ஆயிடுது. இது ரெண்டுமே வந்து கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் தான். nirmaladevi கேஸில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வந்து அந்த உண்மை குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. எய்தவன் தப்பிச்சிட்டான், அம்பு மாட்டிக்கிடுச்சு, எய்தவன் தப்பிச்சிட்டான். அதே போல் இந்த மலை வளங்களை வந்து கடத்துறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து லீகலாக, அதாவது சட்டப்பூர்வமான பாதுகாப்புங்கிறது கோர்ட்டு கொடுக்குது.
மலையே உருவாகியிருக்க கேரளாவில் வந்து ஒரு சொட்டு மண்ணையோ கல்லையோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக முடியாது. ஆனால் இங்கே இருந்து பெரிய பெரிய மலைகளை டன் கணக்கில் ஆயிரக்கணக்கான டிப்பர் லாரிகளில் கேரளாவை நோக்கி வரிசையாக போய்கிட்டே இருக்குது. இதனால் தமிழ்நாட்டோட சாலை வளங்கள் எல்லாம் பாதிக்கப்படுது. இதை யாருமே வந்து கண்டுக்கிட்டதே கிடையாது. இதையெல்லாம் தடுத்து நிப்பாட்டினா மட்டும்தான் இந்த மாதிரி வெப்ப புயல், மழை வெள்ளம், புயல் இந்த மாதிரி விஷயத்துல இருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிட முடியும். இயற்கை தன்னை சமநிலைப்படுத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி இயற்கை பேரழிவுகளை கொடுக்கும். நமக்கு தான் அது பேரழிவு. இயற்கைங்கிறது தன்னை சமநிலைப்படுத்திக்கிடுது. ஒரு பக்கத்தில் இருக்க வெப்பத்தை இன்னொரு பக்கத்துக்கு கடத்தி தன்னை சமநிலைப்படுத்திக்கிடுதுன்னு சொல்லி தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.